Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் வருஷம் குரோதி வருஷம் எப்படியானப்பட்ட பொது பலன்களை கொடுக்கும் அல்லது செய்யும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்குறோம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா தமிழ் வருஷம்னாலே உங்களுக்கு தெரியும், சித்திரை ஒன்றாம் தேதி முப்பங்குனி முப்பத்தொன்று வரைக்கும் ஓராண்டு காலங்கள். இந்த ஒரு வருஷத்தில் ஏதாவது கிரகம் மாறுதா கோச்சாரத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் மட்டும் மாறுறார். அதுலேயும் சித்திரை மாதம் பிறந்த ஒரு பதினெட்டு நாள்லேயே ஒரு குரு பகவான் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆயிடுறார். அடுத்து வேறு யாராவது கிரகங்கள் இந்த வருஷம் மாறுறாங்களான்னு பார்த்தா இந்த வருஷம் வருஷ கடைசியில் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி தான் சனி பகவான் கும்பராசிலேருந்து மீனராசிக்கு போகிறார். ஆக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக வழக்கம் போல் அவரும் ஓராண்டுகளுக்கு அங்கே தான் இருக்கார். அடுத்து மேஜரான கிரகம் எடுத்துட்டிங்கன்னா ராகு பகவான், அவர் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கோச்சாரத்தில் அவரும் ஓராண்டுகளுக்கு அங்கே தான் இருக்கார். அடுத்து கேது பகவான் பதினோராம் இடத்துல உங்கள் ராசிக்கு சஞ்சாரம் பண்ணுறார். ஆக இந்த கிரகங்கள் எல்லாம் அந்தந்த ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடியவங்களை எந்தெந்த நட்சத்திரத்தில் அவங்க மூவ் ஆகுறாங்க அந்த நட்சத்திர பாதங்களையும் கணக்கு எடுத்துக்கிட்டு இந்த கிரகங்களுக்கெல்லாம் பார்வை இருந்தாலும் இவங்க எங்கெல்லாம் பார்க்குறாங்க இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற மேஜராக செவ்வாய் சூரியன் இந்த கிரகங்களையும் கணக்கில் எடுத்து இந்த துர விருச்சக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இது வருட பலங்கிறதுனால கொஞ்சம் வீடியோ லென்த்தாக இருக்கும், பொறுமையாகவும் நிதானமாகவும் கேளுங்க. இந்த வருஷம் விருச்சக ராசியில் பிறந்த உங்களுக்கு இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் கோச்சாரத்தில் வருஷம் ஆரம்பத்திலேயே பிறந்த ஒரு பதினெட்டாவது நாள்லேயே அவர் உங்கள் ராசியை பார்க்க ஆரம்பிக்கிறார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசியை பார்க்குறார். இது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு தெய்வ அனுகூலத்தை செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அதில் குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கன்னு இருக்காங்க. கடந்த காலங்களில் நம்ம பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனை, துயரம், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், அசிங்கங்கள், அவமானங்கள், அதுலேருந்தெல்லாம் நம்ம மீண்டு வந்து இந்த தமிழ் வருஷத்தில் அதற்கான ஒரு மாற்றம், முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில் அமையும். குரு பகவான் பார்க்குறதுனால நமக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும், லைஃப்பில் எவ்வளோ ப்ராப்ளம் இருந்தாலும் அதிலிருந்தெல்லாம் மீண்டு நமக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இறை அருளால் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு அங்கே தான் சஞ்சரிப்பார். ஆக இந்த தமிழ் வருஷம் முழுவதும், குரோதி வருஷம் முழுவதும் நீங்கள் குரு பகவானுடைய பார்வையில், அவருடைய அனுகூலத்தில், அவருடைய அனுகிரகத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். அவருடைய அனுகிரகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் சனி பகவானுடைய பார்வையிலையும் இருப்பீங்க. அதுவே நம்ம கணக்கில் எடுத்தோம். அதனால் இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளோ வேகமாகவும் ஃபாஸ்ட்டாகவும் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா சனினாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம்.
ஒரு பக்கம் நீங்கள் தெய்வ அனுகூலம் இருக்குன்னு அசால்ட்டாக நம்ம இருக்க முடியாது. சனி பகவான் பார்க்குறாலும் சோம்பேறித்தனத்தை உண்டு பண்ணுவார். ஆகினால எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஆக்டிவாக இருக்குமோ அவ்வளோக்கு அவ்வளவு நல்லாயிருக்கும். மெயினாக நம்ம இந்த பே இந்த வருஷத்தில் பார்க்குறது நம்மளோட நம்முடைய ஆயுள், நம்முடைய பொருளாதார நிலைகள், நம்முடைய வேலைவாய்ப்பு, நம்முடைய குழந்தைகள் மகிழ்ச்சி, நோய், கடன், இதைத்தான் நம்ம பிரதானமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு நமக்கு ஆயுள் எப்படி இருக்குது, நல்லா இருக்குது. அதோட குரு பகவானும் சனி பகவானும் நம்முடைய லக்னத்தை பார்க்குறதுனால ஆயுளை பொறுத்த வரைக்கும் பெரிய தோஷம் ஒன்றும் இல்லை. பட் எவ்வளோ ப்ராப்ளம் இருந்தாலும் அதை நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. முதல்ல இதில் தெளிவாக இருங்க. அடுத்தபடியாக இந்த வருஷம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், உங்களுடைய பொருளாதாரத்துக்குரியவரே குரு பகவான் தான் ரெண்டாம் அதிபதி. அவர் இப்போ தான் கோச்சாரத்தில் ஏழாம் இடத்துல உங்களோட ராசியவே பார்த்துக்கிட்டு இருக்கார். ஆக இந்த வருஷம் உங்களுக்கு பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் நிறைய இருக்குது. ஆக யாரெல்லாம் வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம், யாரெல்லாம் பேச்சு மூலமாக வருமானத்தை ஏர்ன் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது. ஆக மணி ரொட்டேஷன் என்பது இருக்கும், மணி ஃப்ளோ என்பது இருந்துகிட்டு இருக்கும். யாருடைய பணத்தை வச்சு நீங்கள் ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. பணம் இல்லைங்கிற சூழ்நிலையில் திரும்ப பணம் வந்துடும். ஆனாலும் குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால எவ்வளோ பணம் வந்தாலும் செலவு பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க. அடுத்து பணம் வந்தால் தான் நீங்கள் அடுத்து செலவு பண்ணுவீங்க. இதுதான் இந்த வருஷத்தில் பிரதானமாக உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கிற பொழுது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. நீங்கள் பண்ண எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் முயற்சி பண்ணீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த வருஷம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுக்கு இறை அருள் உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய ஞாபக சக்தி எல்லாத்தையும் டெவலப் பண்ணுங்க. பெரிய ப்ராடட் மைண்டாக இருங்க. நல்லா உங்களுடைய மைண்டை செட் பண்ணுங்கள். என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். லைஃப்பில் உங்களோட ப்ராஜெக்ட் என்னன்னு பாருங்கள். உங்களுடைய ப்ராஜெக்ட் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலான்னு பாருங்கள். அதுக்கு என்ன உங்களுடைய வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் என்னன்னு பாருங்கள். அதுக்கான ட்ராவல் என்னன்னு பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே என்ன அப்படின்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானம், இறைவன் வாழ்க்கையில் தோன்றா துணையாக இருக்கக்கூடிய ஸ்தானம். வாழ்க்கையில் உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் ஏற்படுகிறதோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. ஆக இந்த குரோதி வருஷத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆக குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. பட் அதே சமயத்தில் சனியும் பார்க்கறதுனால உறவுகளால் மன வருத்தங்களும் உண்டு. போத்தார் சைடு ரெண்டுமே இருக்குது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அவங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. நெருங்கிய உறவினர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க. இதெல்லாமே இந்த வருஷம் இருந்துகிட்ருக்கு.
இந்த வருஷம் நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதுலேயும் ட்ரேடிங் பண்ணுறீங்க, அது எல்லாவற்றுக்கும் மேலே நீங்கள் ஏதாவது பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் உங்களுடைய துறைகளில் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்குது. அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க, அதுவும் உங்களுக்கு சிறப்பு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ, நீங்கள் உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு, அதுக்கு தகுந்த லாபம், வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு இந்த வருஷம் இருக்கும். இந்த வருஷத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. எந்த ஒரு விஷயத்துமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. சோம்பேறித்தனங்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. Quick and fast. கிரக அனுகூலம் உங்களுக்கு தெய்வம் அனு சாதகமாக இருக்குது. தெய்வ அனுகூலம் இருக்கும்போது நீங்கள் வேகமாக மூவ் ஆயிருங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. என்டர்டெயின்மெண்ட்டில் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத ஆடம்பரமான செலவினங்கள், ஆடம்பரமான விஷயங்களில் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கிறதில் தோற்றுருவோம். இது ரொம்ப ரொம்ப இந்த வருஷம் முக்கியம். யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய சொத்து விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் நடக்கும். டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கிளியர் ஆகும். அது மட்டுமே இல்லை, இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா சொத்துக்கள் பாகப்பிரிவினை பண்ணிகிட்டு இருக்கா, பண்ணாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் சொத்துக்கள் பார்ட்டிசிபேட் ஆகிறதுக்கான பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த வருஷம் இருக்குது. ஆக இந்த வருஷத்தில் இதெல்லாமே இருக்கிறனால எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உங்களை தேடுதல் என்பது நிறையா இருக்கும். நிறையா ஏர்ன் பண்ணுவீங்க, நிறையா லேர்ன் பண்ணுவீங்க, நிறைய சர்ச் பண்ணுவீங்க. இதெல்லாமே இந்த வருஷம் இருக்குது. அதெல்லாமே நீங்கள் டெவலப் பண்ணுங்கள். இந்த வருஷம் உங்களுடைய நான்காம் இடத்துல சனி பகவான், அவரும் ராகு சாரத்தில், அப்புறம் புதன் சாரத்தில் அப்படியே இருக்கிறதுனால இந்த வருஷம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப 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 முக்கியம். இந்த வருஷம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குரு இருக்கிறதுனால குறைவாக இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மி, இம்யூனிட்டி பவர் கம்மி, அதெல்லாமே கூட்டுங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால நோயினுடைய தன்மை இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க நோயை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா சனி பகவான் பார்க்கறதுனால நோயினுடைய தன்மை, குறிப்பாக உங்களுக்கு தலையில் பிரச்சனை, வைரல் ஃபீவர், உடம்புல வந்து உங்களுக்கு எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள், பிளட்டில் சம்மந்தமான பிரச்சனைகள், முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்களில் பிரச்சனை, சளி தொல்லைகள், ஆஸ்துமா, ஈஸ்னோபிலியா ப்ராப்ளம், இது மாதிரியான ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு அக்ரவேட்டாகவும் கூடும். குறைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதனால் இது விஷயத்தில் கவனம். குறிப்பாக உங்களுடைய எஜுகேஷனில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் நல்லா படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அண்டர் எஜுகேஷன்லேருந்தே டெவலப் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் கம்மி. நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லா இருக்குது.
ஸோ இந்த வருஷம் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. யாரெல்லாம் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பெருசாக எதிர்பார்க்கலாம், உங்களுக்கு கண்டிப்பாக சர்வீஸ் இருக்குது, ப்ரொஃபஷன் நல்லா இருக்குது, கரியர் நல்லா இருக்குது, ஜாபை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆக வேலை தேடுறவங்களுக்கு வேலை உண்டு. வேலையை விட்டு வெளியில் வந்துட்டிங்கனாலும் நல்லா பெட்டர் ஜாப் இருக்குது. நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லை, என்னுடைய வேலைக்கு தகுந்த சேலரி இல்லைங்கிறவங்களுக்கு அதெல்லாமே உங்களுக்கு இயற்கையாக இந்த வருஷம் அமையும். ஆக வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், டெஃபினட்டாக உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கான மானிட்டரி பெனிஃபிட் இது எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் உண்டு. அதோட உங்களுடைய ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கார் கோச்சாரத்தில், அவரும் நல்ல நட்சத்திரங்களில் இருக்கிறனால இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன்லேயும் கவனம். ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில். அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த வருஷத்தில் கிட்பா இப்போ பிட்காயின்ஸில், கிரிப்டோ கரன்சியில், இதில் எல்லாத்துலேயுமே கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் லாபம் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ இந்த வருஷத்தில் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உருவாகும். உங்களுடைய காதல் விஷயங்களில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, போராட்டம் இருக்குது. ஒரு வேளை லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக எனக்கு மேரேஜ் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் சீக்கிரம் திருமணம் முடிஞ்சிடும். திருமணத்துக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸும் நல்லாயிருக்கும். ரொம்ப நாளாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உருவாகும். ஏன்னா உங்களுடைய பத்தாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கறதுனால யாரெல்லாம் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பெரிய லெவலில் ஒரு தொழில் முனைவோர், ஆண்டர்பிரனராக வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு, கேது அங்கே இருக்கார். உங்களுக்கு அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம், ஆதாயம் இருக்குது. உங்களுக்கு பெண், உங்களுடைய ஆண் ரெண்டு நண்பர்களாலும் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனையுமே இந்த வருஷம் பூர்த்தியாகும். ஃபர்தராக உங்களுக்கு ஹையர் ஸ்டடி இருக்குது, ஹையர் எஜுகேஷன் இருக்குது. கம்பெனி எதுவும் மாறுறதா இருந்தால் மாறுங்க, வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறதா இருந்தால் பேப்பர் போடுங்க. இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எப்பயுமே எடுக்கக்கூடிய முடிவு ஸ்டடியாக எடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஜெயம் இந்த வருஷம் குரோதி வருஷம் நல்லா இருக்குது. பட் வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சிறப்பாக இல்லைனாலும் கூட உங்களுக்கு பிளானட்ரி பொசிஷன் நல்லா இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் வெற்றி அடையணும்னா விநாயகருடைய வழிபாடு, தரிசனம் ரொம்ப பிரதானம். அதோட ஆஞ்சநேயருடைய தரிசனம் பிரதானமாக பண்ணிட்டு வாங்க. எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் கருடாழ்வாரை வழிபாடு பண்ணுங்கள். தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய தரிசனம் பிரதானமாக பண்ணுங்கள். அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இந்த குரோதி வருஷம் அமையும். நன்றி, வணக்கம்.